ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவனுடைய பேரருளாலே என்னுடைய பூர நட்சத்திர சகோதர சகோதரிகள் நண்பர்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது தனி ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நான் பார்த்தேன். ஜெயம் ரவி சார் நடித்த படம், அவர் அரவிந்தசாமி நடித்த படம் இல்லைங்களா? பார்த்துருப்பீங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்னப்பா பூர நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லுவார்னு பார்த்தா இவர் ஏதோ பட விமர்சனம் சொல்ல போகிறாருன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஒரு அர்த்தம் இருக்கும். ஏதாவது ஒன்று பேசுகிறோம்னா ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லை? அர்த்தம் இல்லாமல் பேசுறதுக்காக நம்ம இருக்கோம். அந்த படத்தில் ஒரு தீம் ஒன்று நல்லா இருக்கும். ஒரே ஒரு செய்தி, அந்த வில்லன் கேரக்டரில் உள்ளவர் சொல்லுவார், ஏதாவது ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அதையே உன் இலக்காக வை, அதில் வந்து அந்த அந்த புள்ளியில் உன் வாழ்க்கை ஆரம்பின்னு சொல்லுவார். ரொம்ப அழகான வார்த்தை. இலக்கே இல்லாமல் வாழக்கூடியவர்கள் கிடையாது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பிறக்கும் பொழுதும் இலக்கு, பிறந்த பிறகும் இலக்கு. வருஷா வருஷம் தன்னுடைய ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், சில பேர்லாம் வாழ்க்கைன்னா ஒரு தடவை தான் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே போயிட்டு இருப்போம். இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த வருஷம் ஒரு எய்மிங், அந்த இலக்கு லட்சியம், அடுத்த வருஷம் அடுத்த லட்சியம் அடைஞ்சிடுவாங்க. லட்சியத்தை மாத்திக்கிட்டே போறவங்க இல்லை. இது அடைஞ்ச பிறகு அடுத்தது அதை அடையிறது. ஒருத்தன் மனுஷன் பிறந்தா வேலைக்கு போகணுன்றது லட்சியம், வேலை போயார் கிடைச்சிருச்சு. அடுத்தது இன்னொரு நல்ல வேலைக்கு போகணுங்கிறது லட்சியம், நல்ல வேலையும் கிடைச்சிருச்சு. அடுத்தது ஒரு வீடு கட்டணுங்கிறது லட்சியம், வீடும் கட்டியாச்சு. அடுத்தது கல்யாணம் பண்ணணுங்கிறது லட்சியம், கல்யாணம் பண்ணியாச்சு. இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும், இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணணும், அதுவும் லட்சியம், செஞ்சாச்சு. அப்புறமா நமக்கு ஒரு காணி நிலமாவது அடுத்தது வேணும், விவசாயம் பண்றதுக்கோ இல்லை வேற எதுக்கோ ஒரு இடம் வாங்கணும், லட்சியம், ஜெயிச்சாச்சு, அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் உலக மக்களுக்கு பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு போயிடக்கூடாது, ஏதோ மக்களுக்கு சேவை, ஒரு மருத்துவமனையை கட்டி விடுவோம் ஐயா, பள்ளிக்கூடத்தை கட்டிவிடுவோம், இல்லைன்னா ஒரு மண்டபத்தை கட்டுவோம், எதையோ ஒன்று செய்வோம். மக்கள் நலன் அப்படிங்கிறதுல அதுல நமக்கு பேரு கௌரவம், நம்ம பிள்ளைகளும் அதுல நல்லா இருக்கணும். இது மாதிரி கனவுகளை கண்டு கண்டு அதுல வெற்றி பெற்று இந்த லட்சியம் அடையிற வரைக்கும், இது ஒரு வருஷத்துல கூட அந்த லட்சியம் அடையலாம், 2 வருஷம் கூட ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், லட்சியத்தை மாற்றக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணா பூர நட்சத்திரம் 100% சக்சஸ் ஆகும். ஏங்க இதெல்லாம் என்ன சாத்தியமா? சாத்தியம், நிச்சயமா சாத்தியம். ஏன்னா ஆண்டாள் பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் பார்த்தீங்கன்னா, யாராவது கடவுளை காதலித்தவர்கள் உண்டா?
இன்னைக்கெல்லாம் நேரடியாகவே ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சாலே ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கு. ஆண்டாள் பார்த்தீங்கன்னா அதாவது கடவுளை காதலிக்கிறார். அவளுக்கு எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்கும். தெய்வத்தையே காதலிக்கிறது பெரிய விஷயம் இல்லையே. ஆண்டாள் நாச்சியார் சாதாரண ஆள் இல்லையே. அப்ப அந்த காதல் அவரும் ஏத்துக்கிறார், அதான் அங்க பெரிய விஷயம். அப்ப பூரத்திலே அவதரித்ததுனால இந்த உலகம், பூரத்தில் அவதரித்த அத்தனை பேருக்கும் இந்த உலகம் உங்களுடைய காலடியிலே. நான் சொல்றேன், இது உண்மை. நீங்க எவ்வளவு ஹையஸ்டான விஷயத்தை கூட நினைச்சீங்க, எவ்வளவு வேணாலும் நினைச்சீங்க, இவ்வளவு பெரிய பிளான் எது வேணாலும் போடும். சில பேர்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் நடக்காதுப்பா, அது வேஸ்ட்டுப்பா, கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்றவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், அதை பத்தி கவலைப்படும், யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு. நான் ஒரே பிளான் அது நினைச்சிருக்கிறேன், நடக்கும், அவ்வளவுதான். அந்த பிளான்ல நீங்க இருந்தீங்கன்னா பூரம் வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரம். அயராது உழைத்தால் வெற்றி பெறக்கூடிய, ஃபோர்ஜரியில வெற்றி பெற முடியாது, ஃப்ராடு கிடையாது. பூரத்துக்கு இருக்கிற பிளஸ் என்னன்னா உண்மை அங்க நிறைய இருக்கும், நேர்மை அங்க நிறைய இருக்கும். ஆனா என்ன, இன்னொருத்தவன் செய்ய முடியாத பட்சத்துல அதை எடுத்து இவங்க செய்வாங்க. இது பேர் ஃபோர்ஜரி கிடையாது, நம்பிக்கை துரோகம் கிடையாது. இப்போ இந்த ஒரு பொருள் இருக்கு, இந்த பொருளை யாருமே யூஸ் பண்ணல, தூக்கி போட்டு போயிட்டாங்க. எனக்கு நான் வாங்கியிருக்கிற இந்த பொருள், இந்த பொருளை நான் தூக்கி போட்டு போயிட்டேன், எனக்கு இது தேவையில்லைன்னு தூக்கி போட்டு போயிட்டேன். இப்ப இந்த பூர நட்சத்திரக்காரர் பாக்குறாரு, இது யாருக்குன்னு கேட்கிறாரு. நான் உடனே சொல்றேன், இது என்னதுதான், ஆனா எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டேன். இப்ப இந்த பூர நட்சத்திரக்காரர் இதை பார்த்தாரு, இது நல்லா இருக்க, இதை யூஸ் பண்ணலாமே, சரி நான் பண்றேன். இது பண்ணாரு, பெரிய ஆள் ஆயிட்டாரு. இதுல எப்படி பூர நட்சத்திரக்காரர் கெட்டவர்னு சொல்ல முடியும்? எப்படி நம்பிக்கை துரோகின்னு சொல்ல முடியும்? வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வாய்ப்பு அவர் எடுத்துக்கிட்டார், இதை மத்தவங்க எடுத்துக்கல. இதுதான் பூர நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. கடவுள் இப்படிதான் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுப்பாரு. வேண்டாத ஒரு விஷயம், மற்றவர்களுக்கு புறக்கணிக்கப்படக்கூடிய விஷயத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா அது உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கும். பயம்ங்கிறதே பூரத்துக்கு இருக்கவே கூடாது. துணிந்தவனுக்கு தூக்குமடை பஞ்சு மெத்தைன்னா. அப்ப பயம்ங்கிறதே பூரத்துக்கு இருக்கக்கூடாது. அதான் சிங்கம். இந்த என்னன்னா வைலண்டான சிங்கம் கிடையாது, சைலண்டான சிங்கம், ஜெயிக்கக்கூடிய ஆற்றல், சிரித்த முகத்தோடு சிரிப்பு. இந்த சிரிப்பு ஒண்ணுதான் பூரத்தோட பிளஸ். சாணக்கிய தந்திரம் அத்தனை உள்ளுக்குள்ள இருக்கும், ராஜதந்திரம் அத்தனை உள்ள இருக்கும். அதான் பூரம். தந்திரத்தை தெரிஞ்சுக்க கூடாது. பூரம் என்ன நினைக்குதுன்னே மத்தவன் யோசிக்க கூடாது.
பார்த்திருக்கீங்களா? பூரம்னா அதுதான். அப்ப தெய்வ கலை, தெய்வ கடாட்சம், ஒரு அழகு, தேஜஸ், இது கண்டிப்பா ஏற்படும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 34 வயசுல இருந்து 56 வயசுக்குள்ள ஏற்படுற ஒரு தேஜஸ் இருக்கு பாருங்க. கடவுளே கண்ணு வச்சிருவார். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கடவுளே கண்ணு வச்சிருவார். நம்ம இப்படியா படைச்சவனே, என்னவோ மாதிரி படைச்சுட்டோம், இப்ப இவ்வளவு அழகா இருக்கான் ஐயா, இந்த அம்மாவை இப்படியா படைச்சோம், இவ்வளவு அழகா இருக்காங்களே இந்த அம்மா அப்படின்னு கடவுளே யோசிப்பார். இதுதான் பூரம். அப்படிப்பட்ட பூர நட்சத்திரம் பார்வதி தேவியுடைய அனுகிரகம், அதாவது பராசக்தி அனுகிரகம். துர்க்கை, வராகி, காளி, இந்த மூணு சாமியில ஒரு சாமியை நீங்க எடுத்துங்க. அந்த அம்பாள் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. துர்க்கை, வராகி, காளி. நீங்க துஷ்டமாலாம் வழிபாடு பண்ண வேண்டாம். துஷ்டம்னா என்ன? இந்த வராகிக்கு பூசணிக்காவை வெட்டி விளக்கு போடுறது அதெல்லாம் வேணாம். வராகி அம்மா காப்பாத்து, வரம் கொடு. எனக்கு தெரிஞ்ச பூ இருக்கு, இந்த பூ உனக்கு வைக்கிறேன் வச்சுக்கோ. என் வீட்டில் நான் ஒரு டம்ளர் பால் குடிக்கிறேன், அதை உனக்கு முதல்ல வச்சு நிவேத்தியம் பண்றேன், அப்புறமா நான் பால் சாப்பிட்றேன், அவ்வளவுதான். நம்புங்க. இந்த நம்பிக்கையோடு பூர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சீங்கன்னா வளமான வாழ்க்கை ஏற்படும். துர்க்கை, அது மாதிரி துர்க்கையும் அதே மாதிரி தான். தஞ்சாவூர்ல பெரிய கோவில்ல அங்க வராகி அம்மன் இருக்காங்க. அந்த வராகியை வழிபாடு பண்ணுங்க பூர நட்சத்திரத்துல பிறந்தவர். அதே மாதிரி கதிராமங்கலம், பட்டீஸ்வரம், இந்த ஊர்ல துர்க்கை இருக்கிறாங்க. அந்த துர்க்கை எல்லா ஊர்லயும் துர்க்கை இருக்காங்க. இந்த ஊர் துர்க்கையையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. கதிராமங்கலம், பட்டீஸ்வரம் நிச்சயமா. அதே மாதிரி காளி, காரைக்கால் மாவட்டத்தில் அம்பகரத்தூர்னு சொல்ற ஊர், பத்திரகாளி அங்க இருக்கிறாங்க. காரைக்கால் மாவட்டத்தில் அம்பகரத்தூர் பத்திரகாளி, மதுரகாளி திருச்சியிட்ட, வெக்காளி, இது மாதிரி காளியம்மனை வழிபாடு பண்ணுங்க. சிந்தலக்கரையில காளி இருக்கா, வழிபாடு பண்ணுங்க. சிந்தலக்கரை நம்பவே மாட்டீங்க, மிராக்கலா சில மாற்றங்கள் ஏற்படும். முடியாதுங்கிற சகாப்தம் முடிவுரை எடுத்தப்பட்ட விஷயம் மீண்டும் வெளிப்படுத்தக்கூடிய ஆரம்பம். என்னங்க மிராக்கல்? மிராக்கல். இந்த மிராக்கல் நிறைய நடக்கும் பூரத்துல. பூர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மிராக்கல். சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. பக்கத்துல இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், கவலையப்படாதீங்க, காது கொடுக்கவே வேண்டாம். அதாவது புத்தர் சொன்னாரும் ஒரு கதை சொல்லுவாங்க. புத்த மகரிஷி, புத்த பிட்சு வந்து யாராவது நிறைய பேர் வந்து திட்டினாங்களாம் புத்தரை. அப்போ ஒரு புத்தர் சொன்னாராம், சீடர்கள்லாம் பயங்கரமா, என்ன மகரிஷி என்னப்பா இது மாதிரி உங்களை இவ்வளவு திட்டுறாங்க, உங்களுக்கு கோவமே வரலையா அப்படின்னாங்களாம். உடனே புத்தர் சொன்னாராம், அவங்கெல்லாம் கீழே கொட்டிட்டு போனதை நான் ஏன் அள்ளணும் அப்படின்னாராம். வார்த்தைகளை கொட்டிட்டு போயிட்டான், அந்த வார்த்தைகளை அவர் அள்ளலையாம். அள்ளி இருந்தா அவருக்கும் ஆபத்து, மன அழுத்தம். அதனாலதான்ப்பா அவர் புத்தர். அள்ளி இருந்தா அவர் புத்தர் கிடையாது இல்ல. அப்ப அந்த மகரிஷி சொன்ன மாதிரி, இந்த புத்தர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நாம எடுத்துக்கணும். பூர நட்சத்திரக்காரர்கள்லாம் ஒரு புத்தர் தான், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்கள். எந்த இடத்துல போதி மரத்துக்கிட்ட உட்கார்ந்து ஞானம் கிடைச்சதுன்னாரு. இன்னைக்கு உண்மையிலேயே போதி மரத்துல உட்கார்ந்து ஞானம் கிடைத்தது ஒரு புத்தர்னா பூர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எல்லாருமே புத்தர்கள் தான். அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தான் ஞானம். அந்த சந்தர்ப்பத்தை தேடி இருப்பாங்க, அது கரெக்டா கிடைக்கும். மகா கணபதியை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப டெய்லி பிள்ளையார கும்பிடுங்க, பிள்ளையார கும்பிட்டுட்டு போங்க. அதுவும் விநாயகர் அகவல் பாட தெரிஞ்சதுன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா யூடியூப்ல போட்டு ஓட விடுங்க. பூர நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் அகவல் நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். இதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்குள்ள பராசக்தி இருக்கிறா, அது மட்டும் உண்மை. வாக்கு பலிதம் ஏற்படும், முகத்துல ஒரு சந்தோஷம், பிரைட்னஸ் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் அவசியமா நீங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் வழிபாடு பண்ணியே தீரணும். வாழ்க்கையில பிறந்த பலனை நீங்க அனுபவிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாளோ அடுத்த வாரத்திலேயே பெருமாளை போய் திருப்பதியில போய் ஒரு தடவை மீட் பண்ணிடுங்க. ரெண்டு மீட்டிங் நடக்கணும். ஆண்டாளை போய் பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பார்க்கணும். அடுத்தது நேரடியாக பெருமாளை போய் திருப்பதியில போய் மீட் பண்ணணும். ரெண்டு பேரையும் மீட் பண்ணுங்க. சார் திருப்பதி போக முடியல சார்னா திருவல்லிக்கேணியில போய் பார்த்தசாரதியாவது மீட் பண்ணணும். சாரதி இல்லைன்னா வண்டி ஓட்டுறதுக்கு ஆறு இருக்கு? யாருமே கிடையாது. நம்ம வண்டி யாரு ஓட்டுறது? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு. நம்ம எல்லாம் ஓட்டல, அவன் ஓட்டுறான். மகாபாரதத்துலதான் அர்ஜுனனுக்கு தான் தேர் ஓட்டினாரு நம்ம ஆளு, நமக்கெல்லாம் யார் ஓட்ட போறான்னு அந்த ஆள் தான் இன்னைக்கும் ஓட்டிட்டு இருக்கிறான். நம்ம எல்லாம் அர்ஜுனர்கள். உண்மைதானே நான் சொல்றது? உண்மைதானே? தேர் இன்னைக்கு அந்த ஆள் ஓட்டிட்டு இருக்காருப்பா. இன்னைக்கும் நமக்கு பாடம் எடுக்கிறார். நமக்கு எதுக்கு பீஷ்மர் நிற்கிறாரு, துரியோதனன் இருக்கிறான், துச்சாதனன் இருக்கிறான், கர்ணன் இருக்கிறான். எல்லாரையும் நம்ம போராடி வென்று இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஆல் ப்ரோக்ராமும் கண்ணன்ட்ட தான் இருக்கு. அதனால கண்டிப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தரிசனம் வாழ்க்கையில கண்டிப்பா செய்யணும். பூர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மேற்கு பகுதியில உள்ளவர்களால் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். மேற்கத்திய பகுதிகளில் உள்ளவங்களாலும் மேற்கு பகுதியில் உள்ளவர்களாலும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவசியமா பெருமாளை போய் பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு அவசியம் உங்க வீட்டுல நடக்கணும். பூர நட்சத்திரம் பிறந்தவங்க பிள்ளைங்களை, அதை பெண் பிள்ளைகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு, கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு, கல்யாண உதவி கேட்கக்கூடியவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. பெண் பிள்ளைகள் வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க.
உங்களால ஒரு பொம்பளை புள்ள வந்து ஏக்கமா, அதாவது நான் ஒரு அப்பா இல்லை, அம்மா இல்லை, எனக்கு இவங்க இல்லை, அவங்க இல்லை, ஏதாவது எனக்கு வந்து நான் இப்படி இருக்கேங்க, என் வாழ்க்கையில யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு உதவி கேட்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு செய்யுங்க. பெண் பிள்ளைகளுக்கு அவ்வளவு செய்யக்கூடிய உதவி உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜென்மாவுடைய பலனே அதுதான். உங்க வம்சம் நன்னா இருக்கும். அவல நிலைக்கு விட்டுறக்கூடாது. பெண் பிள்ளைகளை என்னைக்குமே கஷ்டப்படுத்திடக்கூடாது. நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, சில வீட்டுலலாம் கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்து சந்தோஷமாலாம் வச்சிருப்பாங்க. நான் ஒரு படம் பார்த்தேன், இப்போ ஒரு இடையில ஒரு படம் ஒன்று வந்தது, என்னமோ கிச்சனா ஏதோ ஒரு படம், அது எனக்கு சரியா தெரியல. உண்மையிலேயே நல்லா அந்த டைரக்டர் நல்லா படம் எடுத்திருக்கிறார். ஒரே ஃபேமிலியை வச்சு சின்னதாக கதை இருந்தது, ஆனால் நல்ல கதை. அந்த அந்த பெண் எந்த கஷ்டப்படுறான்றது, அந்த கிச்சன்ல எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத ஒரு பெண்ணுக்கு உள்ள அந்த வேலையே அந்த வேதனையே காட்டியிருப்பார், தெள்ள தெளிவாக காட்டியிருந்தார். எனக்கு அந்த படம் பேர் சரியா தெரியாது, கிச்சனை மட்டும் முடிஞ்சுது. எதுக்கு சொல்ல வரேன், அப்ப பெண் பிள்ளைகள் எங்க கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் உதவி செய்யணும். பொதுவாகவே உதவி செய்கிற மனம் உண்டு. அதுல பொம்பளை பிள்ளையா என் வீட்டு பிள்ளை, அவங்க வீட்டு பிள்ளை, இவங்க ஜாதி அவங்க ஜாதி எல்லாம் பார்க்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைய கஷ்டப்பட்டதுன்னா அதுங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ஆண்டாள் நாச்சியார் எந்த ரூபத்துல வேணாலும் ஆண்டாள் இருப்பான். அந்த ஆண்டாளை நம்ம பிரார்த்தனை பண்றதை விட ஆண்டாளுக்கு சர்வீஸ் பண்ணணும். அப்ப பெருமாள் பார்ப்பார், பொம்னாட்டி குழந்தைக்கு ஹெல்ப் பண்றடா, உனக்கு என்ன வேணும் நான் தரேன் அப்படின்வார். ஜாக்பாட் தான், ஜாக்பாட். அதே நேரத்துல வேதனைப்படுத்திடாதீங்க. பொம்னாட்டி குழந்தைகளை பூர நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்கள் வேதனைப்படுத்தக்கூடாது. பூர நட்சத்திரம்னு இல்லை, எந்த நட்சத்திரத்துல பிறந்தவாளா இருந்தாலும் வேதனைப்படுத்தாதீங்க. எல்லா பொம்னாட்டி குழந்தைகளுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆண்டாள் நாச்சியார் தான். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அபிராமி தான், எல்லாருமே ஆண்டாள் நாச்சியார் தான். காரணம் என்ன தெரியுமா? அவாதான் அவன் சுவாமி கிட்ட பெருமாள் கிட்ட நேரடியாக பேச முடியும். நம்ம எல்லாம் பேசினா கூட அவர் எடுத்துக்க மாட்டார். புரியுதுங்களா நான் சொல்றது சரியா? அப்ப இந்த பெண் பிள்ளைகளுக்கு உதவி பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். என்ன அதாவது எதிர்பார்த்து தயவு செய்து உதவி பண்ணாது. பெண்கள்கிட்ட மட்டும் உதவி பண்றவா எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. பொன்னாட்டி குழந்தைங்க நம்ம சகோதரிகள், நம்மளுடைய தாய், என்னுடைய தங்கை. ஆண்டாளா நினைச்சீங்கன்னா எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆண்டாளுக்கு உதவி பண்றோம், அவளுக்கு அவ கேட்கிறா, பெருமாளுக்கு நேரடியா நமக்கு மனு கொடுக்குற மாதிரி இதை செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முடிஞ்சதுன்னா சுக்கிர ஹோரையில பெருமாள் வழிபாடு அவசியமா பண்ணணும் பூர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அது மட்டும் இல்ல, அவசியமா வருஷத்துல ஒரு தடவை சுமங்கலி பிரார்த்தனை பண்ணும். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க வருஷத்துல ஒரு தடவை சுமங்கலி பிரார்த்தனை, 5 சுமங்கலி, 7 சுமங்கலி, 9 சுமங்கலி. அந்த சுமங்கலிகளில் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல உள்ள பெண்களை ஃபர்ஸ்ட் கூப்பிடணும். அக்கா, தங்க, அத்தை, அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கணும். அப்புறமா தான் அடுத்த வீடு பக்கத்து வீடு.
சொந்த தங்கையும் அக்காவையும் சிரமப்படுத்துறவங்க வாழ்க்கையிலே நல்லா இருக்க முடியாது, இது உண்மை. சொந்த அத்தையை மதிக்கணும், அதான் ரத்தம். ரத்த பாசத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கு பிறகுலாம் அடுத்த பாசத்தெல்லாம் வச்சுக்க முடியாது. தங்க தப்பே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டு இருக்கிறது தான் வாழ்க்கை. தப்பு அவளுடைய கடமை, அவ கர்மம். நாம செய்யறது நம்ம கடமை. அதை செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு நல்லது. அதான் அதனாலதான் சுமங்கலி பிரார்த்தனை அவசியமா பண்ணுங்க. சுமங்கலிகளை வழிபாடு பண்ணுங்க. பூர நட்சத்திரக்காரர்கள் உங்க வீட்டுல நிறைய நன்மைகள் நடக்கும், எந்த தடையும் வராது. சில பேர்லாம் சொல்லுவா, பூர நட்சத்திரமா பிறந்திருக்கிற உனக்கு நிறைய சங்கடம் வரும், பெரிய கஷ்டம் வரும், ஏன்னா நீ வந்து அயோக்கியன்லாம் சொல்லுவா. ஏன்னா அவ செல்பிஷா இருக்கிற மாதிரி இருக்கும். பூர நட்சத்திரக்கார செல்பிஷ் கிடையாது, அவ செல்பிஷ் கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். அவ புரிஞ்சுக்கிறவாளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, புரியாதவாளுக்கு செல்பிஷ். எது நடத்தின என்ன நினைச்ச நமக்கு என்ன, புரியுதுங்களா? ஆண்டாள் வந்து பெருமாள் மேல பிரேமையா இருந்தா என்னைக்கு பெருமாள் காட்சி கொடுத்தாரோ அன்னைக்கு தானே ஆண்டாளை பத்தி தெரிய ஆரம்பிச்சது. அது வரைக்கும் அவளை வந்து அவன் பிரேமை யாருக்குமே தெரியல. அதே மாதிரிதான் பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறோம், நம்மளோட உண்மையான அன்பு யாருக்கும் தெரிய போறது இல்லை. நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளை பத்தி தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், அனைத்தும் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் அவசியமாக சுக்கிர வழிபாடு, சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுங்க. செல்வ செழிப்புகள் கண்டிப்பாக உண்டு. தெய்வ பலம் கொண்டவர்கள் நிச்சயமாக சொல்றேன், பூரத்தில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் எந்த இடம் மூல முட்டு என்ன சொல்லுவாங்கல்ல, எல்லா இடத்திலும் உள்ள வந்து உள்ள வருவீங்க. உங்க பேர் பேச முடியாத இடமே இருக்காது. பேசக்கூடியவர்கள், வளர்ச்சி பெறக்கூடியவர்கள். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. பராசக்தி பேரருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.